ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி, குரு பயிற்சியை முன்னிட்டு என்னென்ன பலன்கள் நடக்கும், நடக்க போகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மணி 9:36 உதுராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசியிலிருந்து உதுராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல பயிற்சி அடைந்து உங்களுடைய துலா ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தான பார்வை, தொழில்ஸ்தான பார்வைகள் பதிஞ்சு குரு பகவான் இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை பலனை நிர்ணயம் செய்ய போகிறார். இதனுடைய பலன்களை பார்த்தோம் அப்படின்னா கல்வியில் மந்த நிலை, அதாவது கல்வியில் நிறைய படிச்சுக்கிட்டே இருக்காங்க, மறந்து மறந்து போயிடுறாங்க. நாங்களும் டியூஷன்லாம் அனுப்பிச்சி வைக்கிறோம், பிள்ளைய மறந்து போயிடுதுங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய துளாராசி மாணவ மாணவ கண்மணிகளுக்கு அந்த மந்த நிலைகள் என்ற ஒரு விஷயங்கள் மாறி நல்ல ஒரு ஞாபக சக்தி திறன்கள் அடையப்பெற்று கல்வியில் முதன்மையான ஒரு மாணவனாக, முதன்மையான ஒரு மாணவியாக வளம் வரக்கூடிய அளவில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி துளாராசி நபர்களுக்கு அமைகிறது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கௌரவமாக இருக்கக்கூடிய கடன்கள், அதாவது கடன் இல்லாத மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது கௌரவமான கடன், அதில் கடன்ல என்ன கௌரவமான கடன் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அதாவது சின்ன சின்ன ஒரு கடன் காப்புகள் இல்லாமல் பெரிய லட்சக்கணக்கில் ஒரு சொத்து ரீதியாக, ஒரு இடங்கள் ரீதியாக, அதாவது தேவையில்லாமல் சில நேரங்கள் லட்சக்கணக்கில் கடன்பட்டு பெரிய ஒரு கடன் காப்புகளில் பாதித்து ரொம்ப மன கவலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மலை போல இருக்கக்கூடிய அந்த கடன் காப்புகள், கௌரவமான கடன் காப்புகள் அனைத்தும் பனி போல, சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைகிறது.
குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல விதமாக விலகி அனைத்து பிரச்சனைகளும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் தொட்டது தொடங்கும். எடுத்த ஒரு காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அமைகிறது. உடல்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொந்தரவுகள் அனைத்தும் விலகி உடல்நல ஆரோக்கியங்கள் வந்து கிடைக்க பெறுவீர்கள். குளிர்ச்சி சம்பந்தமான நோய் நொடிகள், அந்த மாதிரி குளிர்ச்சி சம்பந்தமான நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு, அதாவது சளி, ஜலதோஷம், இந்த மாதிரி சைனஸ் தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்ட துளாராசி நபர்களுக்கு அந்த மாதிரி குளிர்ச்சி சம்பந்தமான ஒரு நோய் நொடி உபாதைகள் வந்து பூரா விலகி நல்ல ஒரு உடல்நல ஆரோக்கியங்கள் வந்து கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் ரீதியாக ஒரு புதிய முயற்சிகள், அதாவது புதுசாக ஒரு பிஸ்னஸ்ஸு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், புதுசாக ஒரு தொழில் துறைகள் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு புதிய முயற்சிகள் வந்து பண்ணுனா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு நல்ல விதமாக ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்மளுடைய இந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த ஜோதிட பதிவில் இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த நாளே தொழில் துறைகளுக்கு உண்டான முயற்சிகள் வந்து பண்ணுங்க. நல்ல ஒரு மென்மேலும் முன்னேற்றத்துக்கு அடையக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய தொழிலும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மென்மேலும் முன்னேற்றம் அடைந்து அபரிவிதமான லாபங்களை வந்து அடைய போகிறார் துளாராசி நேயர்கள். அடுத்ததாக இளைய சகோதர சகோதரிகளுக்கு, இப்போ துளாராசியில் வந்து ஒரு நபர் இருக்கார், ஒரு குடும்பத்தில் ஒரு 40 வயசுக்கிட்ட இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கூட பிறந்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு திருமண தடைகளை சந்தித்து வந்தவங்களுக்கு, ஒரு வேலை வாய்ப்புகள் வந்து தடங்களை சந்தித்து வந்தவங்களுக்கு, ஒரு காசு பண வரவு வராமல் கஷ்டப்படக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வர வேண்டிய காசு பண வரவுகள் வந்து கிடைக்கப்பெறுவார்கள். நிரந்தரமான தொழில் துறைகள் அமையப்பெறுவார்கள். அதே போல் தடைபெற்ற சுப மங்கள காரியங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு மாலை எடுத்து கொடுத்து மங்களகாரிய சுபகாரியங்களை வந்து நடத்தி கொடுத்து துளாராசி நபர்கள் வந்து மன மகிழ்ச்சி அடைய போகிறார்கள். உற்றார் உறவினர்கள் மூலமாக இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் அதாவது வந்து விலகி மன மகிழ்ச்சிகள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் உற்றார் உறவினர்கள் மூலமாக சில வீண் விவாதங்கள் வந்து வந்தாலும் அந்த வீண் விவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளிநாடு வேலைவாய்ப்பு விஷயங்களில் சில பேர் வந்து தடைகளை சந்தித்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகி வெளிநாடு வேலை வாய்ப்பு பிரயாணங்கள் வந்து ஏற்பட்டு நல்ல ஒரு தொழிற்ஸ்தானங்கள் அமைய பெறுவார்கள் அப்படின்ற ஒரு அளவில் இந்த துளாராசியினுடைய ஒரு பயிற்சி, அதாவது குரு பயிற்சி வந்து துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி சுப மங்களகாரியமான ஒரு பலன்களை வந்து இந்த வருடம் வந்து செய்ய போகிறார் குரு பகவான். அதனால் நம்மளுடைய இந்த ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை sriboothanathaswamy jothidam என்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரதி மாதங்களும், அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதங்களும் நம்மளுக்கு வந்து நான் அடுத்தடுத்து ஜோதிட பதிவுகளில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இதே போல் தமிழ் மாத ராசி பலன்ற அடிப்படையில் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் உங்களுடைய மொபைல்லையே நம்மளுடைய ராசி பலன்களை வந்து கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை மன மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.